தன்னோட எழுபத்தி மூணாவது வயசுலையுமே இன்னுமே உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்துட்டு வராரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ப்ரொடியூசர் கலாநிதி மாறன் சொன்ன மாதிரியே இந்த வயசுலையும் ப்ரொடியூசர்ஸ் ரஜினியை வச்சு படம் பண்ணுறதுக்கு காத்துட்டு இருக்கிற விஷயம் ஆச்சரியமாக தாங்க பார்க்கப்படுது. அதனால தான் இன்னுமே அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்துக்கு தகுதி உடையவராக தன்னை எப்பவுமே ட்ரெண்டிங்லேயே வச்சுக்கிறாரு ரஜினி. வேட்டையன் படத்தில் நடிச்சு முடிச்சுட்டு அடுத்து லோகேஷ் கூட்டணியில் கூலி ஷூட்டிங்லையும் இப்போ பிஸியாக இருந்துட்டு இருக்காருங்க. என்னதான் அவர் தமிழ் சினிமாவோட ஐக்கானாவே இருந்தாலும் இந்திய அளவில் ஏன் உலக அளவிலேயே புகழடைஞ்சிருந்தாலுமே சக நடிகர் நடிகர்களோட பழகுற விதத்தில் ரொம்பவே இனிமையானவர்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போங்க. அதை உண்மையாக்குற விதமாக பாபா படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபா படத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர் கதாபாத்திரத்தில் கவிதாலயா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாருங்க. அவருக்கு அந்த ரோலை ரெக்கமெண்ட் பண்ணது சூப்பர் ஸ்டார் ரஜினி தாங்க. அந்த படத்தில் ஷூட்டிங் டைமில் அவரை பார்த்த ரஜினி அவர்கிட்ட வந்து உங்களுக்கு சேலரி எல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு நல்லா நலம் விசாரிச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் தயங்காமல் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு கவிதாலயா கிருஷ்ணனும் எனக்கு ஹெல்ப் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் முடிஞ்சால் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. உடனே அதுக்கு ரஜினி சரி எடுத்துக்கலாம், ஆனால் இப்போ வேண்டாம், ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுக்கு இவர் இனி அவ்வளோதான், இவர் எங்கே நம்ம கேட்டதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க போகிறாரு, ஸோ ஃபோட்டோலாம் இனி எடுக்க மாட்டார் அப்படின்னு தாங்க நினச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தை பற்றி ரஜினியோட இவர் ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்ட விஷயம் எப்படியோ படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அவர் இவர்கிட்ட கோபமாக வந்து ரஜினியோட ஃபோட்டோ எடுக்கணும்னு கேட்டிங்களாமே அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இவரோ ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினியோட ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு ரூல் இருக்கு உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டிருக்காருங்க. இவர் சாரி சார் எனக்கு அந்த ரூல் எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இல்லை இல்லை நீங்கள் கேட்டது ரொம்ப தப்பு, ஸோ நீங்கள் இந்த படத்தில் நடிக்க தேவையில்லை கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷூட்டிங் முடியுமே ரஜினி இவர் கேட்டதை ஞாபகம் வச்சு இவர்கிட்ட வந்து பேச வந்திருக்காருங்க. அப்போ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் சொன்னதை பற்றி ரஜினி கிட்ட இவர் சொல்லியிருக்காருங்க. உடனே ரஜினி அந்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரை கூப்பிட்டு ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்டிருக்காருங்க. அதுக்கு அவர் அதுதான் சார் ரூலில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த ரூலை போட்டதே நான் தான், ஸோ அதை பிரேக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிருஷ்ணனோட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காருங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது அவரோட தோள் மேலே கை போட சொல்லியிருக்காருங்க. ஆனால் அதுக்கு அவர் தயங்கி நின்றுருக்காருங்க. உடனே அட பரவாயில்ல தயங்காமல் போடுங்க, உங்களை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், எனக்கு நீங்கள் சிகரெட்டெல்லாம் கூட வாங்கி கொடுத்துருக்கீங்க, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அப்படி கேட்டுட்டு அவர் ஃபோட்டோவும் எடுத்து கொடுத்துருக்காருங்க. இன்றைக்கி கொஞ்சம் பேரு புகழ் கிடைச்சாலே ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் தன்னோட சீன் முடிஞ்சதுக்கப்புறம் கேரவனில் போய் ஏசியில் உட்காந்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னை பிடிச்ச ஒருத்தருக்காக தான் போட்ட ரூலையே பிரேக் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அவரை சந்தோஷப்படுத்தின இந்த விஷயத்தை பற்றியும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலுமே பழசு மறக்காத அவரோட இந்த குணத்தை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி சினிமாவை பற்றின பழைய புதிய நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.